இது ஒரு சாதாரண மனிதனின் அல்ல இது ஒரு யுகத்தின் இருளை விளக்கும் ஒளிக்கதிரின் பிறப்பு கதை சாதி கொடுமை தீண்டாமை தீட்டு என மக்கள் அடிமைத்தனத்தில் துவண்டு கொண்டிருந்த சமயத்தில் திருமாலிடம் நேரடியாக தீட்சை பெற்று கடலின் அடியிலிருந்து ஒரு பரம புருஷர் வந்தார் அவர்தான் ஐயா வைகுண்டர் இன்று நாம் பார்க்கும் சமத்துவத்தின் ஒவ்வொரு கலத்திலும் அந்த காலத்தில் அவர் விதைத்த விதைகள் வளர்ந்ததே உண்மை இது அவரை பற்றி ஒரு நினைவல்ல இது அவரது ஒளியால் இன்னும் இன்று கொண்டிருக்கும் புரட்சியினை உணர்த்தும் பயணம் வியப்புக்குரியவன் எல்லா உயிர்களுக்கும் தகப்பன் தலைவன் இறைவன் என்ற பொருள் தரும் சொல் ஐயா ஐயா என்ற சொல் பொதுவாக கடவுள் என்று பொருள் தந்தாலும் குறிப்பாக திருமாலையும் அவரின் அவதாரமாக வந்த வைகுண்டரையும் குறிக்கிறது ஐயா வைகுண்டர் கோவில் தென் தமிழ்நாட்டிலும் தென்கேரளாவிலும் ஏராளமாக உள்ளன அவரை வழிபடும் மக்கள் அன்புகொடி மக்கள் என்றும் ஐயா வழியினர் என்றும் அழைக்கப்படுகின்றனர் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் ஐயாவை பல லட்சம் மக்கள் தெய்வமாக வழிபடுகின்றனர் அவரை வழிபடு தெய்வமாக கொண்ட கோவில்கள் தென்னாட்டில் ஆயிரக்கணக்காக உள்ளன சென்னையில் மூன்று பெரிய கோவில்களும் இருபதுக்கும் மேற்பட்ட சிறிய கோவில்களும் உள்ளன ஐயாவின் சிறிய கோவில்கள் நிழல் தாங்கள் என்றும் பெரிய கோவில்கள் பதிகள் எனவும் அழைக்கப்படுகின்றன அவரின் வழியினர் நெற்றியில் தீப வடிவில் வெள்ளை திருமண் அணிந்தும் தலையில் தலப்பாகை அணிந்தும் அவரை வழிபடுகின்றனர் ஐயா வைகுண்டர் குமரி மாவட்டம் சுசீந்திரத்திற்கு அருகிலுள்ள தாமரைக்குளம் என்ற ஊரில் தோன்றினார் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வெள்ளையர் காலத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்டிருந்தது திருவாங்கூர் மாநிலம் சாதி குடுமைகளின் உச்சநிலை பூமியாக இருந்தது அம்மாநிலத்தில் பயணம் செய்த சுவாமி விவேகானந்தர் அவ்வூரை பைத்தியக்காரர்களின் கூடாரம் என்று குறிப்பிட்டார் அரச குடும்பத்தினர் அதிகாரிகள் படை அதிகாரிகள் ஆலய குருக்கள் ஆகியோர் மேல்தட்டு மக்களாக கருதப்பட்டனர் மற்ற பதினெட்டு சாதி மக்கள் பிற்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களாக ஒதுக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டனர் மேல்தட்டு மக்கள் தங்கள் சௌகரியங்கள் சுகபோகங்களை உருவாக்கித் தர வேண்டிய அடிமைகளாகவே கீழ்த்தட்டு மக்களை நடத்தினர் கீழ்த்தட்டு மக்களின் நலன்கள் மொத்தமாக புறக்கணிக்கப்பட்டன அந்த மக்களின் மீது கொடுமையான வரிகள் விதிக்கப்பட்டன அவர்களுக்கு பொன் வெள்ளி நகைகள் அணிய உரிமையில்லை நன்சை நிலங்கள் உரிமை கொள்ள பசுமாடுகளை வளர்க்க உரிமையில்லை கல்வீடு கட்ட ஓட்டு வீட்டில் வசிக்க உரிமையில்லை ஆண்களும் பெண்களும் கால் கிரண்டைக்கு கீழும் இடுப்புக்கு மேலும் ஆடை அணிய உரிமையில்லை இந்த நிலையில் தாமரைக்குளம் ஊருக்கு அருகிலுள்ள சாஸ்தான் கோயில் விலை என்ற ஊரில் பொன்மாடன் வயிலால் என்ற தம்பதியினருக்கு இரண்டாவது மகனாக கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது அந்த குழந்தைக்கு முடிசூடும் பெருமாள் என்று பெயரிட்டனர் அக்காலத்தில் அப்பகுதியில் அரச மரபினர் மட்டுமே பெருமாள் என பெயரிட்டுக் கொள்ளும் வழக்கம் இருந்தது பொன்னுமாடன் தன் பிள்ளைக்கு முடிசூடும் பெருமாள் என பெயரிட்டதற்கு மேல்சாதியினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததால் அவருக்கு முத்துக்குட்டி என பெயர் மாற்றினர் முத்துக்குட்டி அழகோடும் அறிவோடும் வளர்ந்தார் அக்கால வாய்ப்பின்படி கூட கல்வி கற்றார் இதனை அருள்நூல் அண்ணாவை திருவம்பலம் அருள் கொண்டு கரை சேர்ந்தேன் சிவனே ஐயா என்று கூறுகிறது முடிசூடும் பெருமாளின் குடும்பத்தினர் வைணவ வழிபாட்டில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தனர் என்பதை அவர்களது குடும்ப உறுப்பினர்களின் பெயரைக் கொண்டு அறிய முடிகிறது மேலும் அவர்கள் சிவ வழிபாடு உடையவர்களாகவும் இருந்தார்கள் அப்பகுதியில் அக்காலத்தில் கிறிஸ்தவம் பரவியிருந்தது முடிசூடும் பெருமாள் தன்னை சூழ்ந்து வாழ்ந்த மக்களின் ஏழ்மை நிலைமையையும் அடிமைத்தனத்தையும் கண்டு மிகவும் வாடினார் வயது வளர வளர ஆன்மீக செய்திகளை அறிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வம் காட்டினார் தாமரைக்குளம் ஊருக்கு அருகில் மருத்துவால் மலை என்னும் மலை இருக்கிறது அம்மலையில் அக்காலத்தில் அநேக சன்னியாசிகள் தங்கி தவம் செய்தார்கள் பல சித்தர்கள் ஞானிகள் இறந்தார்கள் முடிசூடும் பெருமாள் ஆன்மீக தொடர்பு கொண்டவர்களை அணுகி தன் ஞானத்தை பெருக்கிக் கொண்டார் அப்போது முடிசூடும் பெருமாளுக்கு வயது பதினேழு தன்னை சூழ்ந்து வாழ்ந்த மக்களின் துன்பநிலை அவரை மிகவும் வருத்தியது ஏழை மக்களின் துன்ப நிலையைப் போக்கி அவர்களின் நிலையை உயரச் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள் ஏக்கமாக இருந்தது தாளக்கிடப்பாறை தற்காப்பதே தர்மம் என்ற கொள்கையை மேற்கொண்டார் பீடம் அமைத்து அனுதினமும் வணங்கினார் இதனை ஐயா தந்துள்ள அகில திரட்டு நூல் விஷ்ணுவை கும்பிட்டு விளங்க ஒரு பீடமிட்டு என்று கூறுகிறது என்றாலும் வைணவ சைவ தத்துவங்கள் அவர் நெஞ்சில் மிகவும் நிறைந்திருந்தன வாலிப பருவம் வந்தது முதல் தன்னை சார்ந்த மக்களுக்காக பாடுபடுவதில் அவர்களுக்காக வாதிடுவதில் ஈடுபட்டார் அந்த ஊர் மக்களின் மதிப்புக்குரியவராக செல்ல மகனாய் ஆனார் அவருடைய பெயர் அக்கம்பக்கத்தில் உள்ள கிராமங்களில் பரவியது மேல்தட்டு மக்களிடம் ஏழை மக்களுக்காக அவர் பாடுபடுவது வாதாடுவது வெறுப்பை உண்டாக்கியது அவர் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டனர் இறுதியாக அவரை கொன்றுவிட தீர்மானித்தனர் அப்பொழுது அவருக்கு வயது இருபத்தி இரண்டு மருத்துவாழ் மலையில் இருந்த பரமார்த்த லிங்கேஸ்வரர் கோவிலில் ஆதிக்க இருந்த உயர் சாதியினர் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள் அந்த விருந்துக்கு முடிசூடும் பெருமாளையும் அழைத்தார்கள் மெதுவாக கொள்ளும் நஞ்சை அவர் உணவில் கலந்து அவருக்கு பரிமாறினார்கள் அறியாது அவர் உண்டார் சிறிது காலத்தில் முடிசூடும் பெருமாள் உடலில் ஒருவகையான தோல் நோய் உண்டானது நாளுக்கு நாள் நோய் முற்றியது அவருடைய தாயார் வெயிலால் அம்மையும் உறவினர்களும் மிகவும் முயன்று பலவிதமான வைத்தியங்களும் செய்தார்கள் சுகம் கிடைக்காமல் நடமாட முடியாது படுக்கையில் விழுந்தார் மருத்துவர்கள் இனி குணப்படுத்த முடியாது என கைவிட்டார்கள் வைத்தியர்கள் கைவிரித்துவிட ஐயா படுத்த படுக்கையில் விழுந்ததும் வெயிலால் அம்மை திக்கற்று திகைத்து நின்றார் கற்றவருக்கு தெய்வமே துணை என்ற நிலையில் அம்மை தெய்வத்தையே வேண்டியிருக்க ஒரு நாள் அம்மையின் கனவில் திருமால் கரிய நிற மனிதராக வந்தார் அவர் மாசி திங்கள் பத்தொன்பதாம் நாள் திருச்செந்தூரில் கொடியேற்றி திருவிழா தொடங்குகிறது உன் மகனை அங்கே அழைத்து வா அதற்கு மேல் நடப்பு எல்லாம் நலமாகச் செய்வோம் நாம் என்றார் வெயிலால் அம்மை உறவினர்களை சேர்த்து உணவு சேகரித்து திருச்செந்தூருக்குப் புறப்பட்டார் தொட்டில் கட்டி அதில் முடிசூடும் பெருமாளை படுக்க வைத்து தூக்கிச் சென்றார்கள் பாறைகள் நிறைந்த நிலப்பகுதி வழியாகவும் காட்டு வழியாகவும் ஐயாவைத் தூக்கிச் சென்றார்கள் உவரி என்ற ஊருக்கு அருகில் நிழல் நீருடைய ஓரிடத்தில் தங்கி உணவு உண்டார்கள் ஓய்வெடுத்தார்கள் அப்போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது திடீரென முடிசூடும் பெருமாள் எழுந்து வேகமாக நடக்கத் தொடங்கினார் இதனை கலைமுனி ஞானமுனி என்ற இரு முனிவர்கள் அரூபமாக வந்து தோல் கொடுத்து அவரை தூக்கிச் சென்றார்கள் என்கிறது அகில திரட்டு உறவினர்கள் தொடர்ந்து சென்றார்கள் திருச்செந்தூர் சேர்ந்து கடலில் நீராடச் சென்றார்கள் அப்பொழுது ஒரு பெரிய அலை ஐயாவை கடலுக்குள் இழுத்துச் சென்றது உறவினர்கள் அழுதார்கள் புலம்பினார்கள் தேடினார்கள் பின்னர் நம்பிக்கை இழந்து ஊருக்குத் திரும்பினார்கள் பெற்ற தாய் மட்டும் அழுது புலம்பியபடி அங்கேயே இருந்தார் இதன் பின் நிகழ்வுகளை அகில திரட்டு பின்வருமாறு விவரிக்கிறது திருமால் சிவன் அன்னை உமையாள் லக்ஷ்மி முதலானோர் திருச்செந்தூர் கடற்கரையில் கூடினார்கள் அன்னை மகாலட்சுமி மீன் வடிவாகி கடலுக்குள் சென்றார் திருமால் அக்னி வடிவாய் கடலுக்குள் சென்றார் மகாலட்சுமியை அணுகினார் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்ட முடிசூடும் பெருமாளின் சடலம் அங்கே கொண்டு வரப்பட்டது அதை தன் வைகுண்ட குழந்தையாக்கி திருமால் உபதேசங்கள் செய்தார் என்பது அகில திரட்டின் கூற்று இதனை மாற்றி பிறத்தல் அதாவது மனித நிலையில் இருக்கும் மனிதனின் மனம் முற்றிலும் தெய்வநிலைக்கு மாறிவிடுவது இப்படி பல விளக்கங்களை பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள் ஆக திருமாலின் மகவாக ஐயா வைகுண்டர் மறுபிறப்பு எடுத்தார் அவருக்கு திருமாலே ஞான உபதேசம் செய்து வைத்தார் இதனை விஞ்ஞ என்கிறது அகில திரட்டு இவ்வாறு கொல்லம் ஆயிரத்தி எட்டாம் வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கடலுக்குள் சென்று முடிசூடும் பெருமாள் ஞான உபதேசம் பெற்று மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை கடலுக்கு வெளியே வந்தார் அங்கே அன்னை காத்துக் கொண்டிருந்தார் அன்னை வெயிலாலை கடலுக்குள் பார்க்கச் சொன்னார் அங்கே மாட மாளிகைகள் தெரிந்தன பின்னர் தன் சொந்த ஊர் நோக்கி பயணத்தை தொடங்கினார் அப்பொழுது அவர் ஒரு பைத்தியக்காரனைப் போலவும் பிச்சைக்காரனைப் போலவும் காட்சியளித்தார் அனைவரின் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளானார் உடன்குடி நடுவக்குறிச்சி இப்படி பல ஊர்களை கடந்து சுசீந்திரத்திற்கு அருகிலுள்ள தன் சொந்த ஊரான தாமரை குலத்திற்கு வந்தார் அவருடன் அவரது தாயார் வந்தாரா இல்லையா என்பது தெரியவில்லை அங்கு திருவாங்கூர் சமஸ்தானத்தில் பணியாற்றிய பூவண்டர் என்ற யாதவருக்கு சொந்தமான தோப்பு ஒன்று இருந்தது அங்கு ஐயா வைகுண்டர் தங்கி கடுமையான தவங்களை செய்யத் தொடங்கினார் ஒருவேளை மட்டும் உணவு உண்டும் இருந்த இடம் விட்டு அசையாமலும் பூமியில் புதைந்திருந்தும் பலவகையான கடுமையான தவங்களை மேற்கொண்டார் முதலில் இவருக்கு புத்தி விட்டது பைத்தியமாகிவிட்டார் என்று பேசிய மக்கள் சில ஆண்டுகளுக்கு பின்னர் இவரை நாடி வரத் தொடங்கினார்கள் நாளுக்கு நாள் ஐயாவை தேடிவரும் மக்கள் கூட்டம் அதிகரித்தது தங்கள் நோய் தீர வேண்டியும் வறுமை ஒழியவும் பிள்ளை செல்வம் வேண்டியும் மக்கள் கூட்டம் கூடியது தன்னை நாடி வந்த மக்களுக்கு தண்ணீரில் மண்ணை கலந்து கொடுத்தார் பேய் பிடித்தவர்களை விட்டு பேய் விலகியது மனநோயுற்றவர்கள் புத்தி பேதலித்தவர்கள் நலம் பெற்றார்கள் அநேகரின் வறுமை நீங்கியது நோய்களும் நீங்கியன ஐயாவை வணங்கி ஐம்பத்தி நான்கு வயது பெண்கூட பிள்ளை பெற்றாள் என்கிறது அகில திரட்டு ஐயாவை தேடி எல்லா சாதி மக்களும் வந்தார்கள் அங்கு ஒரு கிணற்றை தோண்டி எல்லா இன மக்களும் ஒன்று சேர்ந்து குளித்து வழிபாடு நடத்த ஏற்பாடு செய்தார் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சமபந்தி உணவு உண்டார்கள் அனைவரும் சமம் ஒருவருக்கொருவர் அன்பு கொண்டு வாழ வேண்டும் நேர்மையான வாழ்வே நல்வாழ்வு என போதித்தார் ஐயா வாழ்ந்த பகுதி திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்டிருந்தது திருவாங்கூர் மன்னர்கள் வெள்ளையர்களின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டு ஆண்டு கொண்டிருந்தார்கள் வெள்ளைய கிறிஸ்தவ குருமார்கள் கிறிஸ்தவ மதத்தை வேகமாக பரப்பிக் கொண்டிருந்தார்கள் கிறிஸ்துவத்தில் சேர்வதால் பாதுகாப்பும் பல நன்மைகளும் கிடைப்பதை அறிந்து ஏராளமான ஏழை எளிய மக்கள் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிக்கொண்டிருந்தார்கள் ஊர்தோறும் தேவாலயங்கள் தோன்றிக் கொண்டிருந்தன ஐயாவின் எழுச்சி இந்து மதத்தில் மலர்ச்சியாக இருந்தது ஐயா போதித்த சமத்துவ ஞான போதனைகள் ஆதிக்க சக்திகளான சில மேல் சாதியினரிடம் வெறுப்பை உண்டாக்கியது பெரும் மக்கள் கூட்டத்தை கூட்டி ஐயா தம்மை எதிர்த்து விடுவாரோ என்று அவர்கள் அஞ்சினார்கள் ஆனால் ஐயாவோ அவர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசவில்லை தம் மக்களை மேம்படுத்துவதையே நோக்கமாகக் கொண்டு அறிவுரைகளைக் கூறிக்கொண்டிருந்தார் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஊட்டிக் கொண்டிருந்தார் தாளக்கிடப்பாறை தற்காற்பதே தர்மம் என்பது அவரது அவரது தாரக மந்திரமாக இருந்தது சாதி வெறியும் ஆதிக்க நோக்கம் கொண்ட பலர் பலவிதமாக ஐயாவைப் பற்றி திருவாங்கூர் மன்னரிடம் பொய் கூறினார்கள் அவர் புரட்சிக்காரர் ஆட்சியை கவிழ்த்து விடுவார் என்றும் கூறினார்கள் இதையெல்லாம் நம்பிய மன்னர் சுசீந்திரம் வந்து தங்கி ஐயாவை கைது செய்ய படைகளை அனுப்பினார் ஐயா மக்களின் மனநிலையை அறிய விரும்பினார் அச்சம் கொண்டவர் போல ஓடினார் மக்கள் அவரை பழித்தும் புகழ்ந்தும் பேசினார்கள் அவர் மீண்டும் கடலுக்குள் சென்று திருமாலிடம் உபதேசம் பெற்று திரும்பியதாக அகில திரட்டு கூறுகிறது சில நாள் கழித்து அரசனின் படைகள் மீண்டும் ஐயாவை கைது செய்ய வந்தன ஐயாவின் ஆதரவாளர்கள் படைகளை எதிர்த்து ஆயுதத்தை தூக்கினார்கள் ஆனால் அவர்களை அடக்கி அமைதிப்படுத்தி விட்டார் படை வீரர்கள் அவரை கயிற்றால் கட்டி அடித்தும் உதைத்தும் அரசனிடம் கொண்டு சென்றனர் அரசன் அவரிடம் பல கேள்விகளை கேட்க அவர் எந்த பதிலும் கூறவில்லை நஞ்சிட்ட சாராயத்தை குடிக்கச் செய்தார்கள் குடித்தார் விஷம் அவரை ஒன்றும் செய்யவில்லை பலவித கொடிய தண்டனைகளை கொடுத்து அவரை கொல்ல முயன்றார்கள் கொல்ல முடியவில்லை அவரை திருவனந்தபுரத்திற்கு அழைத்து வரும்படி ஆணையிட்டு அரசன் சென்றுவிட்டார் அவரை கட்டி இழுத்து கால்நடையாக இட்டுச் சென்று திருவனந்தபுரத்தில் சிறை வைத்தார்கள் அரசன் வேங்கை புலியொன்றை பிடித்து வருமாறு ஆணையிட்டான் புலியை பிடித்து வந்தார்கள் புலியை ஒரு கூட்டில் அடைத்து பட்டினி போட்டு வைத்தார்கள் ஐயாவை புலிக்கு இரையாக போட நாள் குறிக்கப்பட்டது ஐயாவை சூழ்ந்து வந்த மக்கள் அழுது புலம்பினார்கள் ஐயாவோ மௌனமாய் இருந்தார் குறிப்பிட்ட நாளும் வந்தது ஐயாவை ஒரு கூண்டில் அடைத்து அதனுள் புலியை அனுப்பினார்கள் ஆனால் புலியோ ஐயாவின் காலடியில் படுத்துக்கொண்டது கொண்டது காவலன் ஈட்டியின் தலைபாகத்தால் பலமுறை புலியைக் குத்தினான் உசுப்பினான் புலி அந்த ஈட்டியை பிடித்து இழுத்து விட்டது ஈட்டியின் முனை அருகில் நின்ற வேதியனை குத்தி அவன் விழுந்து இறந்தான் வேதியனின் சாவுக்கு காரணமாகிவிட்டோம் என மனம் வருந்தியும் இவரிடம் ஏதோ மகத்துவம் உள்ளது என்று எண்ணியும் ஐயாவை விடுதலை செய்தார் மன்னர் ஐயாவின் மக்கள் ஐயாவை சுமந்து சொந்த ஊர் வந்தார்கள் ஐயா தன் தவத்தை தொடர்ந்தார் ஐயா திருக்கல்யாணம் என ஒரு திருநாளை ஏற்பாடு செய்தார் அந்நாளில் பல பெண் தெய்வங்கள் பல பெண்களின் மேல் அருளாக வர ஒரு நாடக காட்சி போல் அவர்களை திருமணம் செய்து காட்டினார் இதனால் பல்வேறு தெய்வங்களும் தனக்குள் அடக்கம் நான் ஏக தெய்வம் என உலகிற்கு உணர்த்தினார் ஐயாவிற்கு பஞ்ச பாண்டவர்கள் என ஐந்து சீடர்கள் இருந்தார்கள் அவர்கள் ஊர்தோறும் சென்று ஐயாவின் கருத்துக்களை பரப்பினார்கள் ஐயாவின் அழைப்பினால் எளநூறு குடும்பத்தினர் தங்கள் வீடு சொத்து சுகங்களை துறந்து ஐயாவிடம் வந்தார்கள் அவர்களுக்கு வாகைப்பதி முட்டப்பதி என்ற இடங்களை தவப்பயிற்சி அளித்தார் பின்னர் அவர்கள் வெவ்வேறு ஊர்களுக்குச் சென்று ஐயாவின் கோவில்களை அமைத்து வழிபாடு நடத்தி ஐயாவின் கொள்கைகளைப் பரப்பினார்கள் ஐயாவின் சீடர்களில் ஒருவர் அரிகோபால சீடர் அவரைக் கொண்டு அகில திரட்டு எனும் நூலை எழுவித்தார் ஏழு யுக வரலாறு ஐயாவின் வரலாறு ஐயாவின் போதனைகள் வழிபாட்டு முறைகள் அந்த நூலில் அடங்கியுள்ளன ஐயாவின் பல்வேறு வழிபாட்டு மந்திரத் தொகுப்புகள் அருள் நூல் எனும் நூலாக உள்ளது இப்படி ஒரு தெய்வமாகவே வாழ்ந்து வந்த ஐயா தான் இந்த உலகை விட்டு பிரியப்போகும் நாளையும் தன் பக்தர்களுக்கு உணர்த்தினார் அதன்படி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஐயாவின் உயிர் பிரிந்தது பூவண்டன் தோப்பில் ஐயா தங்கியதால் அது சாமி தொப்பு என அழைக்கப்பெற்றது அங்கு ஐயாவின் பொன்மேனி கூட்டை அடக்கம் செய்து கோவில் கட்டி மக்கள் வணங்கி வருகிறார்கள் ஐயா வைகுண்டர் ஒரு மனிதர் அல்ல ஒரு அவதாரம் ஒரு காலத்தின் தீர்ப்பு மக்களின் நம்பிக்கை என்றும் என்றும் நன்றி